அரையாண்டு தேர்வில் முதல் தர மதிப்பெண் பெற்று பரிசு பெற்றவர்களுக்கு நாம் இப்போது அவங்கள கூப்பிடுவோம். இன்ஷா அல்லாஹ் அந்த பரிசை பெறுங்க. 70 மார்க்குக்கு மேலே யாரெல்லாம் பெற்றிருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கிதாபுகள் வாங்க ரூபாய் கொடுக்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டுடைய தொடக்கத்தில் ஹஜ் பெருநாளைக்கு உள்ளால கிதாப் வாங்கிடணும். லேட்டாக வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் கணக்கெல்லாம் ஏறிடும். சில மாணவர்கள் வந்து இந்த வருஷத்துல பாவம் அவங்க வந்து விடுபட்டுட்டாங்க லேட்டாக வந்ததுனால. ஆக இந்த கார்டை பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்த கல்வி ஆண்டுல உங்களுக்கு கிதாப் என்ன தேவை இருக்கோ அதை வாங்கிக்கோங்க. அந்த பரிசு தொகையை விட கூடுதலாக இருந்தால் காசை கொடுத்து வாங்கிக்கோங்க, மீதம் உள்ள காசை.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரையாண்டு தேர்வில் முதல் தர மதிப்பெண்ணான 70க்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கு இப்பொழுது ஜாமியா மன்பவுல் அன்வார் சார்பாக பரிசு தொகைக்கான வவுச்சர் வழங்கப்படுகிறது. தௌரத்துல் ஹதீஸ் மாணவர் மௌலவி ஹாஃபில் சையத் அபு தாஹிர் அவர்களுக்கு சேகுல் ஜாமியா அவர்கள் பரிசை வழங்குவார்.
மதிப்பெண்
82%. அடுத்ததாக தஹசீல் வகுப்பு மாணவர்களுக்கு துணை முதல்வர் சைஃபுல்லா ஹஜ்ரத் அவர்கள் பரிசீலை வழங்குவார்கள். தஹசீல் வகுப்பில் முதலாவதாக 73% பெற்று சம்சுதீன் அவர்களுக்கு ஹாஃபில் சம்சுதீன். தஹசீல் வகுப்பில் இரண்டாவதாக 73% பெற்று நூருல்லா.
நூறுல்லா. சரி,
அடுத்ததாக ஆறாம் ஜும்ரா மாணவர்கள் இவர்களுக்கு உஸ்தாத் மௌலானா முனவர் ஹசன் ஹஜ்ரத் அவர்கள் வழங்குவார்கள். முதலாவதாக பஷீர் அகமது 73%. அடுத்து உஸ்மான் கனி 76%.
உசாமா உமர் முக்தார் 75%. அடுத்ததாக ஐந்தாம் ஜும்ரா மாணவர்கள் 3 நபர்களுக்கு ஜாமியாவின் தலைவர் அவர்கள் பரிசுகளை வழங்குவார்கள். முதலாவதாக முகமது யாசின் 85%. இரண்டாவதாக அப்துல் சுபஹான் 83%. மூன்றாவதாக முகமது ஹாரூன் 81%. முகமது சுஹைப் 80%. அடுத்து வரக்கூடிய மாணவர்களுக்கு ஜாமியாவின் பொருளாளர் மௌலவி அப்துல் ரஹ்மான் ரப்பானி அவர்கள் வழங்குவார்கள். அல் ஹாஃபில் முகமது உசாமா 80%. அல் ஹாஃபில் முகமது ஷஃபீக் 71%. அல் ஹாஃபில் அகமது ஷாஹின் 70%. நான்காம் ஜும்ரா மாணவர்களுக்கு உஸ்தாத் முகமது அலி ஹஜ்ரத் அவர்கள் வழங்குவார்கள். வசீம் அகமது 92%. முகமது இம்தியாஸ் 92.5. அயாஸ் அகமது 85%. முகமது நபீல் 77%. அடுத்து மூன்றாம் ஜும்ரா மாணவர்களுக்கும் முகமது காசிம் ஹஜ்ரத் அவர்கள் வழங்குவார்கள். சாகுல் ஹமீத் 86%. முகமது அனஸ் 75%. முகமது சுஹைல் 74.5. முகமது சமீர் 73. முகமது உகாஸ் 72. சஃபீருத்தீன் 71. அடுத்த இரண்டாம் ஜும்ரா மாணவர்களுக்கு அப்துல் சமத் ஹஜரத் அவர்கள் வழங்குவார்கள். முதலாவதாக சதாம் ஹுசேன் 91%. முகமது நபீல் 86%. முபாரக் அலி 82%.
முகமது யஹ்யா 76%, முகமது ஆசிஃப் 71%, முகமது ஜுனைத் 70.5. அடுத்ததாக ஒன்றாம் ஜும்ரா மாணவர்களுக்கு மாசுமுல்லா ஹஜரத் அவர்கள் வழங்குவார்கள். முகமது சலீம் 84%, அப்துல் சபூர் 82%, சைதி சபீல் 82%, முகமது ஃபாசில் 78%, நியாஸ் அகமது 71%. அடுத்ததாக குர்ஆனை முடித்த ஹாஃபில்கள் இஃப்ஸி பிரிவில் 3 பிரிவாக பரீட்சையில் கேட்கப்பட்டது. முதலாவதாக முழு குர்ஆனை முடித்தவர்கள் முகமது மிக்தாம் 100 மார்க்குகள் ஷேகுல் ஜாம் ஹஜரத் அவர்கள் பரிசுகளை வழங்குவார்கள். முகமது முஆத் 95 மார்க்,
நீங்க வாங்க.
அப்துல் ரஹ்மான் 90 மதிப்பெண்கள், முகமது இலியாஸ் 70 மதிப்பெண்கள். 20 ஜூஸ் முடித்தவர்கள் இவர்களுக்கு முகமது மோசன் ஹஜரத் அவர்கள் வழங்குவார்கள். உமாமா 70%, தஹசீன் அகமது 80%. அடுத்ததாக ஹுசைன் அகமது மதன் ஹஜரத் அவர்கள் வழங்குவார்கள். முகமது ரஷாத் 80%, அல்தாஃப் பாஷா 80%, அப்துல் வாரிஸ் 70%. அல்ஹம்துலில்லாஹ்.
முடிஞ்சா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நிறைவு கட்டத்தை அடைந்து விட்டோம். இன்னும் ஒரு சிறப்பான பரிசு உண்டு. 4, 5, 6, 7, 8, 5, 6, 7, 8 மேல் வகுப்பு மாணவர்கள் சருப்பு திறனில் அவர்களுடைய அந்த திறமை, அதற்காக விசேஷமான பயிற்சிகள் கொடுத்து நாம் பரீட்சை வைத்தோம். அதற்கு உண்டானதை இன்ஷா அல்லாஹ் இறுதியாக சொல்வோம்.